குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும், அதில் கோபம் தணிந்து அமர்ந்த தணிகை மலை இது.
வருடத்தின் நாட்களை குறிக்கும் 365 படிகள். ஒவ்வொரு படியும் ஒரு நாளாக போற்றப்படுகிறது.
விஜயநகர மன்னரால் போற்றப்பட்ட 5 நிலை ராஜகோபுரம் அழகும் கம்பீரமும் கலந்த கலைச்செல்வம்.
மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள சரவண பொய்கை நோய்களை தீர்க்கும் மூலிகைச் சக்தி கொண்டது. இங்குள்ள ஐராவதம் யானை கிழக்கை நோக்கி நிற்பது தனிச்சிறப்பு. இந்திரனின் செல்வ வளம் பெருக முருகன் அருளிய வரம். வேலுக்கு பதில் வஜ்ராயுதம் ஏந்திய திருக்கோலம் அசுரனை வென்ற பின் சாந்த சொரூபமாக காட்சி தருகிறார். தங்க கவசமும் வைரவேலும் ஜொலிக்க அருள் பாலிக்கும் அந்த அழகு முகத்தை தரிசிப்போம். வள்ளியை திருமணம் செய்து கொண்ட மகிழ்ச்சியில் இத்தலம் திருமணத் தடை நீக்கும் இடமாக திகழ்கிறது. இந்திரன் பரிசளித்த சந்தனக்கல். இதில் அரைக்கப்படும் சந்தனமே சுவாமிக்கு இன்றும் சாத்தப்படுகிறது.
வள்ளி திருமணத்திற்கு உதவிய ஆபச்சகாய விநாயகர், இவரை வணங்கியே மலை ஏற வேண்டும். சப்த ரிஷிகளும் தவம் செய்து வழிபட்ட புனித பாறை, அமைதி தவழும் ஆன்மீகச் சூழல். குமார தீர்த்தம் முருகப்பெருமானே உருவாகியதாக நம்பப்படும் மற்றுமொரு புனித நீர்நிலை.
போர் முடிந்து ஓய்வெடுக்கும் மயில் அமைதியின் அடையாளமாக முருகனின் எதிரே நிற்கிறது.
தங்கத்தேரில் வலம் வரும் தணிகை வேலன் வேண்டுதல்களை நிறைவேற்றும் பொன்னான தருணம்.
ஆங்கில புத்தாண்டு அன்று நடக்கும் படிபூஜை. 365 படிகளுக்கும் தீபம் ஏற்றி வழிபடும் கண்கொள்ளா காட்சி.
ஆடிக்கிருத்திகையில் காவடியாட்டம். மலர் காவடி எடுத்து வரும் பக்தர்களின் பக்தி பரவசம்.
வள்ளிக்கு பிடித்த தேனும் தினைமாவும் இன்றும் இக்கோயிலின் முக்கிய பிரசாதம்.
வாயிற்காவலர்கள் கூட சாந்தமாகவே காட்சி தருவது இத்தலத்தின் அமைதியை உணர்த்துகிறது. பள்ளியறை பூஜை இரவில் நடக்கிறது. சுவாமி உறங்கச் செல்லும் அமைதியான நேரம் இது.
கோயில் வளாகத்தில் அருளும் விஷ்ணு துர்க்கை ராகு கால பூஜைக்கு பெயர் பெற்றவர்.
வாகனங்களில் செல்ல வசதியான மலைப்பாதை, இயற்கையோடு இணைந்த ஒரு சிறிய பயணம்.
தாரகாசுரன் வீசிய சக்கரம் தாக்கிய தழும்பு முருகனின் மார்பில் இன்றும் பள்ளமாக உள்ளது. எதிரிகளை வெல்லும் சத்ரு சம்ஹார பூஜை இங்கு செய்தால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும்.
வெள்ளித் தேரும் இங்கு உண்டு. பௌர்ணமி நாட்களில் இதில் பவனி வருவார் முருகன்.
கலைநயம் மிக்க மண்டபங்கள், இளைப்பாறும் பக்தர்களுக்கு நிழல் தரும் இடங்கள்.
மலையிலிருந்து கீழே விரியும் நகரத்தின் அழகு, மனதிற்கு அமைதி தரும் காட்சி. ருத்ராட்சங்களால் அலங்கரிக்கப்பட்ட சன்னதி, சிவமைந்தனின் சிவ அம்சம்.
பசிப்பிணி போக்கும் அன்னதானம். தணிகையில் உணவுக்குக் குறைவே இல்லை.
இரவு விளக்குகளில் ஜொலிக்கும் திருத்தணி விண்ணில் மிதக்கும் ஒரு கப்பல் போல தோற்றம். மனக்குறை தீர்க்கும் தணிகை வேலன் அவன் தாழ் பணிவோம் அரோகரா.